Hello friends, welcome to my channel. Chapati, poori, parotta கூட சாப்பிட்றக்கும் ஒன் பாட் ரைஸான jeera rice, fried rice, ghee rice கூட தேங்காய் பால் சாதத்தோடலாம் சாப்பிட்றதுக்கு ஒரு அட்டகாசமான side dish recipe. மணக்க மணக்க ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்தரைச்சி செய்யும் போதும் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கீங்க. குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துருக்குறேன். இது கூட ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ண புதினா இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இந்த புதினா இலையை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷத்துக்கிட்ட லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். அந்த எண்ணெயில் ஒரு நிமிஷத்துக்கிட்ட புதினா வதக்கினதுக்கப்புறமா இது கூட நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் பாதி பெரிய வெங்காயம் பாதியும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடும். அடுத்ததான் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது ஒன்றுக்கு ரெண்டாக தட்டியும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இது கூட நல்ல பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் ரெண்டு சேருங்க, சின்ன சைஸாக இருந்தால் ஒரு மூணு தக்காளி அளவுக்கு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா தக்காளி நம்ம நல்லா கொலையாக வதங்கி வந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். லைட்டாக ஒரு டைம் பரட்டி விட்டுட்டு இது கூட நம்ம காயெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இது மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் தான். அதனால் பீட்ரூட் கொஞ்சம் அதிகமாக நான் சேர்த்துக்கிறேன். பீட்ரூட் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு கேரட் சேர்த்துக்கலாம். நீங்கள் பீட்ரூட் கூட எந்த காய் வேணால் சேர்த்துக்கலாங்க. நான் கேரட் பீன்ஸ் மட்டும் சேர்க்குறேன். அதே கூட கால் கப் அளவு பீன்ஸும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இது கூட பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர்னு உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் பீட்ரூட் தான் மெயின் காயின்றனால அது மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. காய் சேர்த்துட்டு நல்லா கலரிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் இல்லை சாம்பார் தூள் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி சாம்பார் தூள் சேர்த்துருக்கிறேன். இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். சாம்பார் தூள் சேர்க்கும்போது உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த காய் வெந்து வரட்டும். வேகிற டைமில் நம்ம இந்த குருமாக்கு தேவையான மசாலா ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு காரத்துக்காக மூணு வரமிளகாய் சேர்த்துருக்குறேங்க. அது கூட நட்சத்திர சோம்பு எடுத்து சின்ன சின்னதாக உடச்சி அதையும் சேர்த்துருக்குறேன். சின்ன துண்டு பட்டை ஒரு நாலு பட்டை சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு ஏலக்காய், கூட ரெண்டு கிராம்பு, ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், முழு முந்திரியாக ஒரு அஞ்சு முந்திரி சேர்த்துருக்குறாங்க. நீங்கள் உடச்ச முந்திரி பருப்பு சேர்த்தீங்கன்னா ஒரு பத்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இது நல்லா வறுப்பட்ட மணம் வரணும். இந்த கரம் மசாலா எல்லாமே நல்லா வறுப்பட்ட மணம் வரும். அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அது மாதிரி லைட்டாக செவந்து வந்திருக்கணுங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் கழித்து பாருங்கள், இந்த நிறம் மாறி உங்களுக்கு நல்லா வறுப்பட்ட மணம் வருது. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அது இது இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன தேங்காயில் சின்ன மூடி தேங்காயில் அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட லோ ஃப்ளேமில் வச்சு இந்த தேங்காயை நல்லா பரட்டி விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நான் வரமிளகாய் அதில் மூணு சேர்த்துருக்கிறேன். ஏற்கனவே சாம்பார் தூளும் சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா? அப்போ நீங்கள் இந்த வரமிளகாய் சேர்க்கும் போது அந்த சாம்பார் தூள் எந்த அளவுக்கு நீங்கள் காரத்துக்கு சேர்த்துருக்கிறீங்களோ அதை பார்த்துட்டு இந்த மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த தேங்காய் நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காய் பார்த்திங்கன்னா ஒரு கால் திட்டத்துக்கு இந்த காயிலேருந்து வர தண்ணியிலே ஒரு கால் திட்டத்துக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். இது ஒரு டைம் நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இடையில ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. அடுத்துதான் இது கூட நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்த மசாலா விழுது சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு kurma எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா திக்காக வேணும் அப்படின்னா ஒரு டம்ளருக்கு தண்ணி சேர்த்துனா போதும். கொஞ்சம் இலக்கமாக வேணும் அப்படின்னா ஒன்றரை டம்ளர்லேருந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து காய் வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ இந்த பேஸ்ட் அரைச்சி சேர்த்துனதுக்கப்புறமா திருப்பி இதுக்கு தே இந்த குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் போதுங்க, அதிகம் வேண்டாம். இந்த காய் சீக்கிரம் வெந்துடும். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறதுனால ரெண்டே விசில் வரட்டும். விசில் வரட்டும் பார்க்கலாம். இப்போ விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்து சூப்பரான சுவையான kurma ரெடி ஆகிருக்கு. இதுக்கு மேலே பொடி நடக்கிற மல்லியில தூவி இறக்குனீங்கன்னா சப்பாத்தி, பூரி, பரோட்டா கூட, கீ ரைஸ், ஃப்ரைட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த kurma ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.